جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى. جمال الوجود بذكر.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஆலிமாக வேண்டும் என்கிற கனவு உள்ளவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? ஆலிமாக மாறி மார்க்கத்திற்கு பணிகள் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? மார்க்க கல்வி தேட வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தும் வயது கடந்து விட்டோம், அல்லது பெண்களாக இருக்கும் காரணத்தினால் வீட்டை விட்டு வெளியேற முடியாது என்று கவலைப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? மஹல்லாவிலே அஹ்லுஸ் சுன்னா அடிப்படையிலான மதரசா இல்லை, அஹ்லுஸ் சுன்னா உலமாக்கள் இல்லை, எனவே மார்க்க கல்வி படிக்க முடியவில்லையே என்கிற கவலை இருந்தாலும் சரி, மதரசாவிலே மஸ்ஜிதிலே பணி செய்யக்கூடியவர்களாக இருந்து அந்த பணிகளை சிறப்பாக செய்வதற்கு இன்னும் மார்க்க கல்வி தேட வேண்டுமே என்கிற ஒரு ஆசை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, சிறு வயதிலே ஆலிம் மதரசாவில் சேர்ந்து படிக்க முடியாமல் போய்விட்டதே என்கிற கவலை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இதோ உங்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு தான் ஹெச் இ டபிள்யூ சி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஐந்து வருட ஆலிம் படிப்பு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வகுப்பில் உலகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடியவர்கள், வீட்டில் இருப்பவர்கள், யாராக இருந்தாலும் இந்த வகுப்பில் சேர்ந்து ஆலிமாக முடியும். தரமான கல்வியை தலை சிறந்த உலமாக்களில் இருந்து இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வகுப்புகளுக்கான அடிப்படை நோக்கமே உலமாக்களை உருவாக்க வேண்டும். மார்க்கத்தை அதன் தூய வடிவத்தில் மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய உண்மையான அறிஞர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான்.
يتم ربي أيا غافرا، رجوتك عفوا ولا لي سوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவது அகீதா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கை. இந்த பாடத்திலே நாம் ஈமானுடைய ஆறு அடிப்படைகளை குறித்தும், அதே போன்று அஹ்லுஸ் சுன்னா என்று சொல்லக்கூடிய சத்திய பாதையில் இருந்த நேர்வழியில் நடந்த அந்த கூட்டத்தை குறித்தும், அந்த கூட்டத்திற்கு எதிராக வழிகட்டு சென்ற பல்வேறு பிரிவினர்கள், அவருடைய கொள்கைகள், அதிலே இருந்து கொண்டிருக்கின்ற தவறுகள், அதற்கான அஹ்லுஸ் சுன்னாவின் மறுப்புகள் ஆகியவற்றை பார்க்க இருக்கிறோம். இரண்டாவதாக ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை, அதாவது ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய கடமைகள் தொடர்பான இபாதத்துகள் தொடர்பான தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற இபாதத்துகள் எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களை அறிந்து கொள்கின்ற இந்த ஃபிக்ஹ் என்னும் பாடத்தை நாம் கற்க இருக்கின்றோம். இவை அனைத்தும் ஆதாரங்களின் அடிப்படையில் உசூல் ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய கலையில் இருந்து கொண்டிருக்கிற விதிகளை முறையாக ஒப்பிட்டு ஆய்வு செய்து நடத்தப்படுகின்ற பாடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அரபு மொழி, அரபு மொழியை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதற்குரிய இலக்கணங்கள் என்ன, இலக்கியங்கள் என்ன, அரபு மொழியின் கவிதைகள், அதை புரிந்து கொள்வதற்குரிய வழிகாட்டுதல்கள் போன்ற தலைப்புகளை, அது குறித்து எழுதப்பட்டிருக்கின்ற நூட்களை தலைச்சிறந்த அறிஞர்களுடைய நேரடி வகுப்பாக புரிந்து கொள்ள தேவையுடைய வழிகாட்டுதல்களை இந்த பாடத்தின் மூலமாக நடத்தப்பட இருக்கிறது. அதன் மூலம் மொழிபெயர்ப்பு பயிற்சியும் வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அல் குர்ஆனுடைய சிறிய சிறிய அத்தியாயங்கள், அதற்குரிய விளக்கங்கள், சூரத்துல் கஹ்ஃப், யாசின், நூர், சூரத்து தௌபா, சூரத்துல் அஹ்ஸாப், சூரத்துல் ஹுஜராத் போன்ற அந்த அத்தியாயங்களுக்கான விளக்கங்கள், உசூல் தஃப்சீர் என்று சொல்லக்கூடிய கலையின் அடிப்படையில் தஃப்சீரை எப்படி நடத்த வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த விதிகளோடு அவைகள் நடத்தப்பட இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியான தலைப்பாக நாற்பது நபிமொழிகள் எனும் சிறு நபிமொழி தொகுப்பை மனனம் செய்வது, அதற்குரிய விளக்கங்களை கற்றுக்கொள்வது. அதேபோன்று உம்தத்துல் அஹ்காம், சுனன் திர்மிதி, சுனன் அபூதாவுத் போன்ற மூலாதாரங்களின் நூல்களில் சில பகுதிகள் மற்றும் உலூமுல் ஹதீஸ் எனும் ஹதீஸ்களின் விதிகளும் இதில் நடத்தப்பட இருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக இஸ்லாமிய வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு மற்றும் மற்றும் ஏனைய நபிமார்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதே போன்று ஹலீஃபாக்குடைய வாழ்க்கை வரலாறு, இஸ்லாமிய சமூகத்தில் கடந்து போன சில சமுதாயங்கள், பனு உமையா, பனு அப்பாசியா போன்ற ஆட்சியாளர்கள் அவர்களை பற்றிய வரலாறு, நம்முடைய இந்தியா நாட்டிற்கு எப்படி இஸ்லாம் வந்தது என்பது பற்றிய செய்திகள், இதா இது போன்ற தலைப்புகள் எல்லாம் இந்த இஸ்லாமிய வரலாறு என்கிற பாடத்தில் நடத்தப்பட இருக்கின்றது. இவைகள் அனைத்தும் தான் இந்த வகுப்பினூடாக நமக்கு கிடைக்கக்கூடிய கல்வி. எனவே இந்த கல்வியை முறையாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக மார்க்கத்தை பற்றிய சரியான அறிவையும் புரிதலையும் நாம் வளர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, வீட்டில் இருந்தபடியே மார்க்க கல்வி படிப்பதற்கான ஆலிம் மற்றும் ஆலிம் ஆகுவதற்கான ஒரு பொன்னான வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்பாடு செய்துள்ளார். சென்னை பூந்தமல்லி ஹெச்ஜி டபிள்யூசி சார்பாக ஐந்து வருட ஆலிம் மற்றும் ஆலிமா கோர்ஸ். இந்த கோர்ஸுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், தமிழகம் மற்றும் இலங்கையுடைய மூத்த மார்க்க அறிஞர்களுடைய கண்காணிப்பின் கீழ் இந்த கோர்ஸ் நடத்தப்படுகின்றது. இது அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையின் அடிப்படையில இதன் பாடத்திட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோர்ஸுடைய கூடுதலான சிறப்பம்சம் என்னவென்றால், மூன்று ஆண்டுகளில் அரபு மொழி கற்றுத்தரப்பட்டு நான்காம் ஆண்டில் நேரடியாக அரபு மொழியிலேயே பாடங்கள் நடத்தப்படும். அதை மாணவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய திறன் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உண்டாகும். இதிலே பேச்சு பயிற்சி, அரபு மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், ஆசிரியர் பயிற்சி, இமாமத்து பயிற்சி, ருக்கியா பயிற்சி போன்ற கூடுதல் பயிற்சிகளும் இன்ஷா அல்லாஹ் இதில் கற்றுத்தரப்படும். ஹிஃப்து செய்ய வாய்ப்பு ஹிஃப்து செய்ய விருப்பம் உள்ளவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும். எனவே சிறப்பான இந்த கோர்ஸிலே தாங்களும் இணைந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى، جمال الوجود.
எனவே அன்பானவர்களே, இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடி தினமும் சில மணி நேரங்களை ஒதுக்கி உங்களால் சிறந்த கல்வியை தேட முடியும், ஆலிமாக முடியும். எனவே இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யார் மார்க்க கல்வி தேட வேண்டும் என்கிற, ஆலிமாக வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, குறிப்பாக அவர்களுக்கும் இதை குறித்து எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களும் சேர்ந்து இந்த வகுப்பிலே படிப்பார்களே ஆனால், ஆலிம்களாக உருவா உருவானார்களே ஆனால் இன்ஷா அல்லாஹ் வழிகாட்டிய உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமமான மகத்தான கூலியை வழங்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முயற்சிகளை பலனுதல் பலனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وتصفو الحياة بنور هدى، وتطرب نفس له طاعة، ويبلغ سعد إلى منتهى. فؤاد شغوف إلى ربه، أحب رضاه أحب لقاه، يظل يجيء إلى ربوة قرار ويسمو.